arivu thiruvizha அப்படிங்கிற பெயரை யாருக்குமே அப்படி ஒரு பெயர் ஞாபகத்துக்கு வராது. அப்படி ஒரு பெயரை சூஸ் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். திமுகவில் வந்து இவ்வளவு முன்னணி தலைவர்கள், இவ்வளவு தமிழ் பற்றாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறதா சொல்லுவாங்கல்ல, யாருக்குமே இப்படி ஒரு பேர் யாருனாலே கண்டே பிடிக்க முடியாது. அதை udhayanidhi கண்டுபிடிச்சிருக்கிறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இளவரசருக்கு வந்து ஒரு பட்டாபிஷேகம்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் முடிஞ்சிடுச்சு. அடுத்த தலைமுறை, அதாவது இனி உங்களின் அரசன் அமரேந்திர பாகுபலி அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கான விழா மாதிரி இந்த இதை கொண்டு போயிருக்கிறாங்க. ரொம்பவும் வந்து ஒரு கேலி கூத்து. ஒரு தமிழர்கள் எல்லாரும் வந்து ஏதோ முட்டாள்களாக இருந்தது மாதிரியும், இந்த நூறு வருஷத்துல அதுவும் குறிப்பாக இந்த கட்சிகள் தான் வந்து தமிழர்களை வந்து அறிவாளிகளாக மாற்றின மாற்றியது மாதிரியும், அவங்க தான் படிக்க வச்சது மாதிரியும் ஒரு பெரிய ஒரு பில்டப் வந்து பண்ணிட்டு இருக்கிற நம்ம பார்க்க முடியுது. மோசமான சமரசங்கள் இவங்க இவங்களுடைய அந்த குடும்ப ஆட்சியை தக்க வைப்பதற்காகவும், கருணாநிதி அவர்களுடைய அந்த தலைமையை தக்க வைப்பதற்காகவும் இவங்க செஞ்ச சமரசங்கள் இதெல்லாம் வந்து இன்றைக்கும் நாம பல இன்னைக்கு பாதிப்புல சந்திச்சிருக்கிறோம். இன்னைக்கு நீட் தேர்வு இப்படி பல விஷயங்கள் நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா அது அனைத்திற்கும் காரணம் இவங்க தான்.
முதல் முதல்வர் பேசும்போது பார்த்தீங்கன்னா டிஆர் பாலுவோட ரியாக்ஷனே வேற மாதிரி தான் இருந்தது.
இஸ்லாமியர்களில் வந்து முக்கியமான நபர்கள்லாம் கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிருவாங்க. ஜெயிலில் வந்து பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுதான் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர். நம்ம மக்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இஸ்லாமியர் பாதுகாவலன் அப்படின்னா ஏதோ இஸ்லாமியர்கள்லாம் வந்து இவங்க ரைட்ஸ் எல்லாம் இஸ்லாமிய உரிமைகளை பாதுகாப்பாங்க போல இருக்கு. திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு செய்த மாதிரி ஒரு துரோகத்தை இந்திய வரலாற்றுல எந்த மாநில கட்சியும் எந்த மாநிலத்திலும் அது மாதிரி நடந்ததே கிடையாது. அதே போல திமுகவை வந்து முஸ்லீம்களை ஆதரிச்ச மாதிரி வேற எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் ஆதரிச்சதும் கிடையாது.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைகிறார் ஊடகவியலாளர் திரு இஸ்மாயில் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
திமுக எழுபத்தஞ்சு ஸோ இந்த விழாவை பார்த்தீங்கன்னா அறிவு திருவிழாவாக நடந்துட்டு இருக்கு. இந்த பேரை சஜஸ்ட் பண்ணது udhayanidhi தான் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையை கிளைம் பண்ணிக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஒரு தந்தையா இல்லாமல் திமுக தலைவராக முதல் தொண்டனா இதை நான் சொல்றதுல பெருமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய ஸ்பீச்சை பார்த்துருப்பீங்க. அறிவு திருவிழா என்று போய் udhayanidhi க்கு பாராட்டு விழா அப்படின்னு தான் நடந்துட்டு இருக்கு. இது எப்படி பார்க்குறீங்க?
arivu thiruvizha அப்படிங்கிற பெயரை யாருக்குமே அப்படி ஒரு பெயர் ஞாபகத்துக்கு வராது. அப்படி ஒரு பெயரை சூஸ் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். திமுகவில் வந்து இவ்வளவு முன்னணி தலைவர்கள், இவ்வளவு தமிழ் பற்றாளர்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறதா சொல்லுவாங்கல்ல, யாருக்குமே இப்படி ஒரு பேர் யாருனாலே கண்டே பிடிக்க முடியாது. அதை udhayanidhi கண்டுபிடிச்சிருக்கிறாரு அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
அதே மாதிரி நீங்கள் சொல்வது மாதிரி வந்து இளவரசருக்கு வந்து ஒரு பட்டாபிஷேகம்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. அடுத்த தலைமுறை, அதாவது இனி உங்களின் அரசன் அமரேந்திர பாகுபலி அப்படிங்கிற மாதிரி அவரை வந்து முன்னிலைப்படுத்துவதற்கான விழா மாதிரி இந்த இதை கொண்டு போயிருக்கிறாங்க. ரொம்பவும் வந்து ஒரு கேலி கூத்து ஒரு ஜனநாயக நாட்டில், அதுவும் தமிழ்நாடு மாதிரி வந்து இது கடந்த நூறு ஆண்டுகளை நீங்கள் விட்டுருங்க, கடந்த நூறு ஆண்டுகள் அரசியலை விட்டுட்டு அதற்கு முன்பு போய் பார்க்கும்போது தமிழ்நாடு, தமிழ் மண், தமிழ் மக்கள் எப்படியெல்லாம் வந்து வாழ்ந்துருக்கிறாங்க, எவ்வளோ ஒரு வளமான ஒரு கலாச்சாரம் பண்பாடு வந்து இருந்திருக்கு, அறிவு அந்த அறிவு அறிவுத்துறையில வந்து எப்படி இலக்கியத்துல வந்து எவ்வளோ தூரம் வந்து இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது தமிழர்கள் எல்லாரும் வந்து ஏதோ முட்டாள்களாக இருந்தது மாதிரியும், இந்த நூறு வருஷத்துல அதுவும் குறிப்பாக இந்த கட்சிகள் தான் வந்து தமிழர்களை வந்து அறிவாளிகளாக மாற்றின மாற்றியது மாதிரியும், அவங்க தான் படிக்க வச்சது மாதிரியும் ஒரு பெரிய ஒரு பில்டப் வந்து பண்ணிட்டு இருக்கிற நம்ம பார்க்க முடியுது. அதனை ஒட்டி நம்ம பார்க்கும்போது எழுபத்தைந்து ஆண்டு காலம் திமுகவினுடைய அந்த வரலாற்றுல ஆரம்ப காலம், அதாவது அண்ணாவினுடைய அந்த சகாப்தம் அப்படிங்கிறது அதை தவிர்த்து விட்டு நாம பார்க்கும்போது கிட்டத்தட்ட மீதி உள்ள காலகட்டங்கள், கருணாநிதி எப்போது தலைவராக வந்து பொறுப்பேற்றாரோ அதிலிருந்து நம்ம பார்க்கும்போது, எம்ஜிஆர் எப்போது நீக்கப்பட்டாரோ அதிலிருந்து நம்ம பார்க்கும்போது மிக மோசமான வரலாறு தான், மிக மோசமான சமரசங்கள். இவங்க இவங்களுடைய அந்த குடும்ப ஆட்சியை தக்க வைப்பதற்காகவும் கருணாநிதி அவர்களுடைய அந்த தலைமையை தக்க வைப்பதற்காகவும் இவங்க செஞ்ச சமரசங்கள் இதெல்லாம் வந்து இன்றைக்கும் நாம் பல இன்னைக்கு பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறோம். இன்னைக்கு நீட் தேர்வு இப்படி பல விஷயங்கள் நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னா அது அனைத்திற்கும் காரணம் இவங்க தான். இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால இந்த வரலாற்றில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டு காலம் ஒன்லி சமரசங்கள் மட்டும்தான் இவங்க செஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய பலனை தான் இன்னைக்கு நாமெல்லாம் வந்து அனுபவிச்சுட்டு வரோம்.
ஆஹ் இதுல முதல்வர் பேசும்போது பார்த்தீங்கன்னா எல்லா பல இடங்கத்திலேயே udhayanidhiயோட புகழை தான் பேசிட்டே வர்றாரு. ஏன் அந்த இயக்கத்துக்கு சார்ந்தவர்களோ, ஏன் முதல்வர் ஸ்டாலின் அடுத்தபடியாக இருக்கிற துரைமுருகனையும் டிஆர்பி பாலுவையும் வேற யாருமே இதில் உட்படுத்தி எதுவும் பேசலை. ஸோ முதல் முதல்வர் பேசும்போது பார்த்தீங்கன்னா டிஆர் பாலுவோட ரியாக்ஷனே வேற மாதிரி தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம், அது நானும் பார்த்தேன், கேள்விப்பட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய வரலாற்றிலிருந்து நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆலமரம், இந்தியாவுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு கட்சி, அந்த கட்சியை வந்து தமிழ்நாட்டினுடைய மண்ணில் வந்து வீழ்த்தி ஒரு ஒரு கட்சி வந்து வெற்றி பெறுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த கட்சியினர் எவ்வளவு தியாகங்களை அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளவு அடக்குமுறை கொடுமைகளை எதிர்கொண்டிருப்பாங்க. காங்கிரஸ் ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்தி, அதை எதிர்த்து அரசியல் செய்யறதோ அவர்களை வீழ்த்தி வெற்றி பெறுவதோ அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அப்ப அதை வந்து அந்த காலகட்டத்தில் இருந்தவர்கள், நான் சொல்றது அண்ணா காலகட்டத்தில் சொல்றேன், கருணாநிதி அவர்கள் வந்து சொல்லலை. இப்ப எவ்வளவு தூரம் அந்த திமுகவினோட தொண்டர்கள் தியாகம் செஞ்சிருப்பாங்க, அடி வாங்கியிருப்பாங்க, மிதி வாங்கியிருப்பாங்க, ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. அந்த தியாகம்தான் திமுகவை வந்து இன்றைக்கு இவ்வளவு நாட்களாக அது பயணிப்பதற்கு முதுகெலும்பே அந்த அவர்கள் செஞ்ச அந்த தியாகம்தான்.
அப்போ அது வந்து ஒரு மாணவர் சமுதாயம், இளைஞர்கள், இளைய இளைஞர்களை கொண்ட ஒரு சமுதாயம். அந்த இளைஞர்களை நம்பி, அந்த மாணவர்களை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் வந்து வாக்களித்து இந்த திமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை காங்கிரஸுக்கு எதிராக காங்கிரஸை புறக்கணித்து விட்டு அவர்கள் அரியணையில ஏற்றுனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த அவர்களுடைய கனவுன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த கனவு, அவங்களுடைய அந்த எதிர்காலம் பற்றிய அந்த எதிர்காலம், அவங்க ஒரு எதிர்காலம் நினைச்சிருப்பாங்களே, இது எல்லாமே எல்லாவற்றையும் இவர்கள் வீணடிச்சிருக்கிறாங்க. கருணாநிதி, ஸ்டாலின், இப்போது udhayanidhi, இவங்களுடைய ஆட்சி காலத்துல அவ்வளவு வீணடிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பாருங்க, நிறைய பேத்துக்கு நம்ம சொல்றது கூட கொஞ்சம் ரொம்ப பெரிய இதா தெரியும். இன்றைக்கு வந்து கல்லூரிகள்ல வந்து அரசியல் கிடையாது. ஒரு காலத்துல திமுக மாணவர்களை ஒரு அடிப்படையாக வைத்து இயங்கிய திமுக, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய திமுக, இன்றைக்கு கல்லூரிகள் எங்கேயாவது வந்து மாணவர் அமைப்புகள் வலிமையாக இருக்கிறார்களா தமிழ்நாட்டுல?
இல்லை, மா மாணவர்களை வெளிப்படையாக அரசியல் பேச முடிகிறதா?
மாணவர் அரசியலே ஒழிச்சு கட்டியிருக்கிறாங்க. ஏன்னா மாணவர்கள் அரசியல் பேசினா இவங்களுடைய இவர்கள் இப்ப எப்படி udhayanidhi இவங்க கொண்டு வர முடியாது. தொடர்ந்து மாணவர் இயக்கம் திமுக வலிமையா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா கருணாநிதியும் இவ்வளவு நாள்கள் இருந்திருக்க முடியாது, ஸ்டாலினும் வந்திருக்க முடியாது, என்று udhayanidhi யும் வந்திருக்க முடியாது. இப்ப முதல்ல இவங்க கை வைத்தது யாருன்னா மாணவர்கள் தான். மாணவர் அரசியலை ஒழிச்சு கட்டினாங்க.
திமுக கட்சி தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள், ஆட்சி கட்சியில் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களோட தனியாக ஒரு பெரும்பான்மையாக ஒரு விஷயத்த சொல்லிட்டு என்னன்னா, சிறுபான்மையினருக்கு நாங்கள் தான் பாதுகாவலன், எங்களை விட்டால் வேற ஆள் யாருமே கிடையாது அப்படின்னா அடிக்கடி எங்கள் எல்லா இடத்துலையுமே சொல்றது அதுதான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சிறுபான்மையினர் கட்சிகளும் அங்கே பக்கபலமாக அவங்களுக்கு இருக்காங்க. ஸோ இது பார்க்கும்போது அவங்களுக்கு சிறுபான்மையினருக்கு பாதுகாவலனாக இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஏற்ற கொடுமைகள் துரோகங்கள் ஏதாவது இருக்கா?
உண்மையாகவே திமுக வந்து சிறுபான்மையினர் பாதுகாவலன் தான். ஏன்னா அவங்க சிறுபான்மையினர் எப்போ பாதுகாப்பாக இருப்பாங்க? அவர்களை சுற்றி வந்து ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கணும்ல, அப்பதான் பாதுகாப்பாக இருக்க முடியும். அப்போ அதற்காக தான் திமுக என்ன செய்யறாங்கன்னா, இஸ்லாமியர்களில் வந்து முக்கியமான நபர்கள்லாம் கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சிருவாங்க. ஜெயிலில் வந்து பாதுகாப்பாக இருங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுதான் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலன். நம்ம மக்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இஸ்லாமியர் பாதுகாவலன் அப்படின்னா ஏதோ இஸ்லாமியர்கள்லாம் வந்து இவங்க ரைட்ஸ் எல்லாம் இஸ்லாமிய உரிமைகளை பாதுகாப்பாங்க போல இருக்கு, இஸ்லாமியர்களை வந்து கல்வியில் வந்து முன்னேற்ற போறாங்க, பொருளாதாரத்தில் முன்னேற்ற போறாங்க, அரசியல் ரீதியாக உரிமைகள் கொடுக்க போறாங்கன்னு சொல்லி தப்பா நினைச்சுக்கிறாங்க. அவங்க கொடுக்குற பாதுகாப்பு இன்று வரை கொடுத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. சிறைச்சாலைகள்ல கொண்டு போய் அவங்கள வச்சு மூணு நேரம் சாப்பாடு போட்டு அந்த மாதிரியான பாதுகாப்பு தான் கொடுத்துருக்குறாங்க. திமுக வந்து இஸ்லாமியர்களுக்கு செய்த மாதிரி ஒரு துரோகத்தை இந்திய வரலாற்றில் எந்த மாநில கட்சியும் எந்த மாநிலத்திலும் அது மாதிரி நடந்ததே கிடையாது. அதே போல திமுகவை வந்து முஸ்லீம்களை ஆதரிச்ச மாதிரி வேற எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் ஆதரிச்சதும் கிடையாது. அதனாலதான் தொடர்ந்து இவங்க சிறுபான்மையின் பாதுகாவலன் அப்படின்னு அந்த மூலம் எந்த நீங்க நல்லா தமிழ்நாட்டு அரசியல் யோசிச்சு பாருங்க. ஏதாவது ஒரு அரசியல் கட்சி அதிமுகவை எடுத்துக்கோங்களேன், நாங்கள் தேவர் சமூகத்தின் பாதுகாவலன் எங்கேயா சொல்லியிருக்கிறாங்களா? நாங்கள் வன்னிய சமூகத்தின் பாதுகாவலன் அதிமுக சொல்லியிருக்காங்க. இல்லை திமுகவே எடுத்துக்கோங்க, நாங்கள் வந்து இந்த தலித் மக்களுடைய பாதுகாவலன் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? எந்த கட்சியுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா இவங்க திமுக எந்த சமுதாயத்தையும் நோக்கி சொல்ல மாட்டாங்க. ஆனால் முஸ்லீம்களை மட்டும் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்க மட்டும்தான் வந்து எந்த நிபந்தனையும் இல்லாமல் அப்படியே வாக்களிக்கக்கூடியவர்கள். அதற்கு ஏற்றாற் போல் அவங்க வந்து ஒட்டுமொத்த கட்டமைப்பையும் உருவாக்கி வச்சுட்டாங்க. இப்போ வக்பு வாரியம், முஸ்லீம்களின் சொத்துக்கள், பள்ளிவாசல்கள், பள்ளிவாசல் நிர்வாகங்கள், ஜமாத்துகள், இப்போ பொதுமக்கள், இப்படி ஒரு ஆர்டரை வந்து கரெக்டாக கிரியேட் பண்ணி இதற்கு இடையில வந்து ஒரு உலமாக்கல் அமைப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு, இதை வச்சு அழகாக அந்த நெட்வொர்க்கை வந்து சூப்பராக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த எழுபத்தைந்து ஆண்டுகாலமாக கொண்டு போகிறாங்க. இது ஆரம்பிச்சது வந்து காயிதே மில்லத் காலத்தில். காயிதே மில்லத் அவர்கள் வந்து இந்தியன் யூனியன் muslim லீக் கட்சியை வந்து தொடங்குறார் பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்னால். இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்பு வேண்டும், காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து உரிய பாதுகாப்பு இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கவில்லை, இஸ்லாமியர்கள் பாதுகாக்கப்பட வேணும்னா தனி அரசியல் கட்சி தான் வேணும் அப்படின்னு சொல்லி தான் பல பிரச்சனைகளுக்கு பிறகு அந்த இந்தியன் யூனியன் muslim லீக் அவர் ஆரம்பிக்கிறார். அவர் ஆரம்பிக்கவே கூடாதுன்னு சொல்லி அப்போ இருந்த காங்கிரஸ் வந்து கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டாங்க. அதை மீறி அவர் அந்த கட்சியை ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சதற்கு பிறகு இந்த காங்கிரஸை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாம வந்து திமுகவை ஆதரிக்கணும், திமுக ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி விரும்பினார். விரும்பினதுனால பார்த்தீங்கன்னு சொன்னால் காயிதே மில்லத்தையே முஸ்லீம்கள், ஏன்னா அப்போ இருந்த முஸ்லீம்கள் எல்லாருமே காங்கிரஸை ஆதரிக்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனால் முகமது அலி ஜின்னா இந்தியா பாகிஸ்தான் பிரி அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரிச்சப்போ ஜின்னா பக்கமே போகலை யாரும். அந்த இப்போ எல்லைகள் இருந்தவங்க தான் ஜின்னாவின் பின்னால் போனாங்க. பெரும்பான்மை முஸ்லீம்கள் காந்தியின் பின்னால் தான் வந்தாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் காங்கிரஸுக்கு பின்னால் தான் மக்கள் நின்னாங்க, யாருமே பாகிஸ்தானுக்கு போகலை. அப்போ அவ்வளவு தூரம் வந்து காங்கிரஸுக்கு பின்னால், நேருவுக்கு பின்னால், காந்திக்கு பின்னால் நின்ற முஸ்லீம்கள் எப்படி வந்து திமுகவுக்கு வருவாங்க? அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி நடக்குதுன்னா காயிதே மில்லத் மூலமாக தான் நடக்குது. காயிதே மில்லத் தான் வந்து காங்கிரஸ் இனிமேல் நமக்கு வந்து சரியான பாதுகாவலன் கிடையாது, திமுக தான் நமக்கு பெட்டரான ஆப்ஷன் சொல்லி அண்ணாவை நம்பி, கருணாநிதி கருணாநிதி அப்போ இருந்திருந்தாருன்னா அப்பவே ஆஹ் காயிதே மில்லத்து வேற மாதிரி முடிவு பண்ணியிருப்பாரு. அண்ணாவை நம்பி என்ன பண்றாரு, திமுகவோட கூட்டணி வைக்கிறார். அந்த கூட்டணி அப்போது ஆரம்பிச்சது தான் அந்த உறவு அப்படிங்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா காயிதே மில்லத்து கூட தாக்கப்படுறாரு. யார்? முஸ்லீம்களாலேயே. எப்படி காங்கிரஸ் வந்து போட்டு நீங்க திமுகவுக்கு போகலாம் அப்படின்னு. அதெல்லாம் மீறி அவர் திமுகவை ஆதரிச்சு திமுக ஆட்சிக்கு வருவதற்கு மிக முக்கியமான காரணம் காயிதே மில்லத்தும் இந்திய யூனியன் muslim லீக் கட்சியும் தான். அதற்கு பிறகு வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த சமூகத்தினுடைய வாக்குகளை வந்து யாருமே ஒரு அரசியல் கட்சி வந்து நமக்கு பெற்றுத்தரக்கூடாது. ஒரு அரசியல் கட்சியாக ஒரு முஸ்லீம்கள் இருந்துட்டு அவங்க கூட நம்ம கூட்டணி வைத்து அப்படி வந்து பண்ணக்கூடாது, இது முஸ்லீம்கள் நேரடியாக நம்மளை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த இந்திய யூனியன் muslim லீக் கட்சியை இவங்க வந்து கையகப்படுத்தி வைத்துக்கொண்டு தொடர்ந்து வந்து அரசியல் செய்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா பிஜேபி பிஜேபி திமுக கூட்டணி அதை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது இப்போ மத்தியில் வந்து பாரதிய ஜனதா அப்படிங்கிற அந்த கட்சி வந்து ஒரு ஒரு சாதாரண ஒரு கட்சி தான். மத்திய இந்தியா வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கட்சிகள் அது ஒரு கட்சி. இப்போ ஏற்கனவே ஜனசங்கம்னு இருந்தாங்க, ஒன்றும் செல்ஃப் எடுக்கல. அதுக்கு பிறகு பிஜேபின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து அவங்க வந்து மொத்தத்துக்கு ரெண்டு எம்பி தான் இருந்தாங்க. வாஜ்பாய் ஒரு எம்பி, அத்வானி ஒரு எம்பி.
அதுக்கு பிறகு வந்து என்ன செய்யறாங்க, கூட்டணிகள்லாம் வச்சு திடீர்னு வந்து ஒரு சில இடங்களை பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு ஒரு சில இடங்களை கைப்பற்றி ஆட்சியில வந்து அமர்வதற்காக முயற்சி பண்றாங்க கூட்டணியோட. அப்போ வட இந்திய மக்கள்கிட்ட என்ன ஒரு நிலைப்பாடு இருக்கு அப்படின்னா, பிஜேபி ஒரு சின்ன கட்சி, பிஜேபியால் அஞ்சு வருஷத்துக்கு பூர்த்தி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அதே போலவே வாஜ்பாய் வந்து பதினோரு நாட்கள் அவருடைய ஆட்சி கவிழுது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து முதல் முறையாக ஜெயலலிதா தான் பிஜேபி கூட்டணி வைக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு பதிமூன்று மாதங்களா ஆட்சியை கவிழ்த்துறாங்க. கவிழ்த்ததுக்கு பிறகு மக்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு எண்ணம் வந்து ஸ்ட்ராங்காக ஆயிடுச்சு. என்னன்னா, பிஜேபியால் இனிமேல் வந்து மத்தியில் ஆட்சிக்கு வர முடியாது, வந்தாலும் அவங்களால இருக்க முடியாது, அவங்களுக்கு அவ்வளோ பவர் இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு இருந்தப்போ இந்த கருணாநிதி அவர் இவ்வளோ நாட்களாக இவ்வளோ ஆண்டுகளாக, அதாவது எம்ஜிஆர் பிரிஞ்சு போனப்போ பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு யாருமே வாக்களிக்காத ஒரு சூழல். மொத்தமே அவர்கள் பர்சன்டேஜ் இருபது, இந்த சட்டமன்றத்தில் இருபது இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு கீழே குறையுது. அவ்வளவு மோசமான காலகட்டத்தில் கூட திமுகவை தூக்கி பிடித்தவர்கள் யாருன்னா முஸ்லீம்கள் தான். அவ்வளவு தூரம் திமுகவை தூக்கி பிடிச்சி அவங்களுக்கு க கட்சியை காப்பாற்றியது முஸ்லீம்கள் தான் அந்த காலத்துல. இல்லை கட்சியை காணாம போயிருக்கும் எம்ஜிஆர் இருந்தப்போ. திமுக muslim தொகுதியில தான் திமுக ஜெயிப்பாங்க, வேற எங்கேயுமே ஜெயிக்கவே முடியாது அவங்களால. அப்படி இருந்த சூழலை அவ்வளவு தூரம் கடந்து வந்ததுக்கு பிறகு திரும்பி பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஜெயலலிதா அவர்கள் ஆதரவு வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சவொடனே அவங்க கூட இவரு கூட்டணி வைக்கணுங்கிறதுக்காக கோயம்புத்தூர் கலவரத்தின் போது பார்த்தீங்கன்னா மிக மோசமான அளவில் கருணாநிதி நடந்துக்கிறார். கோயம்புத்தூர்ல முதல்ல வந்து இஸ்லாமியர்கள் மிகப்பெரிய கலவரம் நடக்குது. யார் ஆட்சியில? திமுகவின் ஆட்சியில் தான் நடக்குது. கிட்டத்தட்ட பத்து பதினெட்டு பத்தொன்பது முஸ்லீம்கள் வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க, கலவரத்தில் அடிச்சு எரிச்சு கொல்லப்படுறாங்க. அவர் முதலமைச்சர் அங்கே வரவே இல்லை. அவர் மட்டும் அங்கே வந்திருந்து அந்த கலவரத்தை வந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்திச்சு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தார் அப்படின்னு சொன்னா இந்த குண்டு வெடிப்பே நடந்திருக்காது, இந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பே நடந்திருக்காது. அவர் வரவே இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு கலவரம் நடக்குது. இன்றைக்கு வந்து க கரூருக்கு வேகமா போறாருல, வேகமா இரவோடு இரவா போறாரு.
இரவோட இரவா போனாங்க.
ஒரு ஜெய்பீம் படத்தை பார்த்து என்னால தூக்கம் வரல அப்படின்னு சொல்றாரு. அவருடைய தந்தை கருணாநிதி அவ்வளோ பெரிய கலவரம் நடந்து அங்கே போகவே இல்லை கோயம்புத்தூருக்கு. இது இதுல இருந்து அந்த துரோகங்கள் ஸ்டார்ட் ஆகுது. கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகி அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான muslim இளைஞர்கள் வந்தவன் போனவன், மெடிக்கல் ஷாப்புக்கு போனவன், ஆஸ்பத்திரிக்கு போனவன், எந்த கேள்வி கணக்கு இல்லை, அவ்வளோ பேரையும் வந்து அப்படியே போலீஸ் வந்து அள்ளி கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சு, இது எல்லாமே கருணாநிதி ஆட்சி காலத்தில் நடக்குது. அடைச்சி வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா அவங்களுக்கு ட்ரையலே இல்லை. ஒருத்தன் தப்பு செஞ்சானா அந்த கோயம்புத்தூர் குண்டு வெடிப்புல காரணகர்த்தாக்களே மொத்தமே நாலு பேர் தான் இருப்பாங்க.
அந்த அந்த திட்டத்தை அமல்படுத்தியவர்கள் நாலு பேர் தான் இருப்பாங்க. திட்டத்தை தீட்டினவங்க, அமல்படுத்தினவங்க ஒரு இருபது பேர் இருப்பாங்க. இவ்வளோதான், மொத்தமே ஒரு இருபத்தஞ்சு பேர் தான் அந்த விஷயமே தெரியும். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க, நூற்றுக்கணக்கான பேர் எதுவுமே தெரியாதவன்லாம். இப்போ நீங்கள் வந்து என்னுடைய நண்பர்னு வைங்களேன், நீங்கள் என்னுடைய நண்பர் அப்படின்னா நான் பைக்கில் வரும்போது நீங்கள் என்ன செய்யுங்க, லிஃப்ட் கேட்குறீங்க, நான் அங்கே இறக்கி விட்டுருன்னு. நான் உங்களை இறக்கி விட்டு போட்டு நான் போயிடுவேன், அவ்வளோதான். போனதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து குண்டு வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன், ஒரு வேளை குண்டு கூட நீங்கள் போயிருக்கீங்க, உங்களை இறக்கி விட்டவர் வந்து பதினஞ்சு இருபது வருஷம் ஒரு ஜெயிலில் தான் இருக்கணும். அவருக்கு எதுவுமே தெரியாது. ஒரு ஆட்டோவுக்கு வாடகைக்கு போனவங்களாம் சிக்கினாங்க அந்த டைமில். இதுதாவது வந்து அந்த குற்றத்தோடு கொஞ்சமாவது தொடர்பு உள்ளவங்க. எந்த அதாவது இப்போ விடு குண்டு வெடிச்சு தெரியாமல் வீட்டை விட்டு வெளியே வந்திருப்போம் பார்த்தீங்களா, அவன்லாம் அரெஸ்ட். அந்த மாதிரி நூற்றுக்கணக்கானவர்களை ஜெயிலில் அடைச்சு ரெண்டு வருஷமா எந்த விசாரணையும் பண்ணாமல் அப்படியே வச்சு அதுக்கு பிறகு அதிமுக ஆட்சி காலத்தை விசாரணையே தொடங்குது. தொடங்கி அதுக்கு பிறகு சார்ஜ் ஷீட் போட்டு அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பல பேரை வந்து நீதிமன்றம் வந்து மொத்தமாக விடுதலை பண்ணுறாங்க. இவங்களுக்கு இந்த குற்றத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் விடுதலை பண்ணுறாங்க. விடுதலை பண்ணும்போது இது வந்து என்னன்னா நாங்கள் தான் விடுதலை பண்ணோம்னு சொல்லி கிரெடிட்டை வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போ இவங்க திமுகவால் விடுவிக்கப்பட்டவங்க ஒருத்தவங்க கூட யாருமே கிடையாது. நாங்கள் மன்னிச்சு விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கூட கிடையாது. இது சம்பந்தமாக வந்து பல விஷயங்கள் பல பேர் சொல்லியிருக்காங்க. நம்ம வீரப்பன் வழக்காக இருக்கும். வீரப்பன்லாம் போலீஸ்காரங்களும் டேரெக்டாக கொன்னாப்புல, போலீஸ்காரங்களை பிளான் பண்ணியே கொன்னாரு. ஆனால் வீரப்பனுடைய கூட்டாளிகள் நிறைய பேருக்கு வந்து என்ன செய்யுது, மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, பல விஷயங்கள் நடந்திருக்கு. மாவோயிஸ்டுகளாக இருக்கட்டும், இப்படி இதே போல குண்டு வெடிப்பு சம்பந்தமான பல வழக்குல சிக்கன எல்லோருமே வந்து விடுவிக்கப்பட்டிருக்காங்க, மன்னிக்கப்பட்டிருக்காங்க, அந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனால் muslim சிறைவாசி எதுவுமே நடக்கல. இப்போ இவ்வளவு நீங்கள் நீ நான் என்ன சொன்னா, நீங்கள் வாக்குகளை எங்கள் ஓட்டுகளை வாங்கினீங்களா, அதனால எங்களை விடுதலை பண்ணுங்க, நாங்கள் தப்பே பண்ணால் விடுதலை பண்ணுங்க அப்படிலாம் நான் சொல்லுங்க. நீதிமன்றம் சொல்லுது, ஹைகோர்ட் சொல்லுது, இந்த வழக்கில் வந்து இவர் விடுதலை பண்ணிருங்க, இவர் சம்மதம் இல்லாதவர் இல்லை, அல்லது வந்து இவர் போதிய தண்டனை அனுபவிச்சுட்டாரு. அதாவது இந்த கோயம்புத்தூர் வழக்கில் வந்து அந்த விசாரணை நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்றாருன்னா, அந்த குற்றவாளி எல்லோருக்குமே ஆயுள் தண்டனை கொடுக்குறாரு. சில பேருக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாரு, சில பேர்த்துக்கு இருபது வருஷம் இருபது இப்படி தண்டனை கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அரசாங்கம் வந்து இதே திமுக அரசாங்கம் மேல்முறையீடு பண்றாங்க. என்ன தெரியுமா, எல்லாரையும் தூக்குல போடுங்க அப்படிங்கிறாங்க. குற்றவாளிகள், முக்கியமான குற்றவாளிகள் தூக்குல போடுங்கிறாங்க. இது கவர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஒரு இதுதான், ஒரு ஒரு ப்ரொசீஜர்னு வைங்களேன். எல்லா கவர்மெண்ட்டும் அப்படி பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து தூக்கு தண்டனை விதிக்கப்படுற அளவுக்கு குற்றம் செய்யலை அப்படின்னு நீதிபதி சொல்றாரு. இது ஒரு உள்ளூர் பிரச்சனை, கலவரம் வந்துடுச்சு, கலவரத்தில் இவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அதனால திருப்பி அடிக்கணும்னு சொல்லி இவங்க வந்து ஒரு சரியான அறிவை பயன்படுத்தாமல் இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்க. இது முழுக்க முழுக்க உள்ளூர் சம்பவம், வெளிநாட்டு தொடர்பு இல்லை, அதனால இவங்களுக்கு இந்த ஆயுள் தண்டனை கொடுக்க முடியும்னு நீதிமன்றம் சொல்லுது. இந்த வழக்கில் தொடர்ந்து நடக்கும்போது பல பேர் இருபத்தஞ்சு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது என்ன, உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் பதினாலு வருஷம் ஆயுள் தண்டனை விட்டுருவாங்க.
பல பேருக்கு இரண்டு ஆயுள், மூன்று ஆயுள், எத்தனை ஆயுள் கொடுத்தாலுமே அந்த பதினாலு வருஷம் தான். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பதினாலு வருஷத்தை தாண்டியும் தொடர்ந்து வந்து சிறைச்சாலையில் இருபத்தஞ்சு, இருபத்த இருபத்தேழு வருஷம் அப்படின்னு அடைக்கப்படுறாங்க. ஒரு வழியாக இவங்க போய் என்ன செய்கிறாங்க, பாதிக்கப்பட்டவங்க நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகிறாங்க. உச்ச நீதிமன்றத்தில் போய் ஐயா இந்த மாதிரி கேஸோட தன்மையே இதுதான், நீதிபதி தூக்கு தண்டனை கொடுத்து, இப்போ நம்ம பேரறிவாளன் இந்த கேஸில் கூட, ராஜீவ்காந்தி கேஸில் கூட தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து மரண இது குறைக்க தண்டனை ஆயுளாக குறைக்கப்பட்டு பிறகு விடுதலை செய்யப்பட்டாங்க. எங்களுக்கு வந்து கொடுத்தது ஆயுள் தண்டனை தான் ஐயா, இருபத்தி ஏழு வருஷம் இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வழக்கு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் சார்பாக மிக மூத்த வழக்கறிஞர்களுக்கு பல பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட பணம் கிடையாது, அவங்க கிடைக்கிற வக்கீல்கிட்ட கிடைக்கிற பணத்தை கொடுத்து வாதாடுறாங்க. இவங்க சீனியர் கவுன்சிலை வச்சு மிகப்பெரிய உள்ள பணத்தை செலவு பண்ணி அங்கே போய் என்ன செய்யறாங்கன்னா விடுதலை கொடுக்காதீங்கிறாங்க. நீதிமன்றம் தானே கொடுக்க போகுது, நீதிமன்றம் கொடுத்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப என்னன்னா இந்த இஸ்லாமிய அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. திருப்பி ஒரு ஒரு இஸ்லாமியன் வந்து திருப்பி அடிக்கணும் அப்படின்னு யோசிக்க கூடாது அப்படின்னு யார் நினைக்கிறாங்கன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் நினைக்கல, திமுக வந்து நினைக்கிறாங்க.
நீதிமன்றம் சொல்லியும் திமுக இதுல கன்சிடர் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து முஸ்லீம்களுக்கு வந்து பிரதிநிதிகளாக யார் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க தான் முடிவு பண்றாங்க. இவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டக்கூடியவங்க தான்.
ஸோ வெளியே வந்தவர்கள் தலைவர்கள் ஆயிடுவாங்களோ அப்படின்னு
இவங்களை வெளியில விட்டா இவங்க திரும்பவும் வந்து இவங்க ஒரு தலைவர்களாகி, ஏன்னா இவங்களுக்கு இவ்வளவு தூரம் பழி வாங்கிட்டு இருக்கிறோம், இவங்க வந்து நமக்கு எதிராக ப இது பண்ணாங்க, அரசியல் பண்ணாங்கன்னா என்ன செய்யறது, இப்போ இவங்களுடைய சகாப்தத்தை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் பிஜேபி நினைக்கல, இவங்க தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. திமுக அரசாங்கம் அவங்கள கூட மன்னிக்கிறாங்க சம்டைம். நிறைய வழக்குகள்ல இப்போ சில பேர் ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்காரங்களும் விடுதலை பண்ணியிருக்கிறாங்க திமுக. ஆனால் முஸ்லீம்களை நாங்கள் மன்னிக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இந்த muslim தலைவர்கள் போய் பார்த்தீங்கன்னா கியூவில் வந்து நிற்கிறாங்க. ஏன் நிற்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
நடப்பு அரசியல் வந்து பல்வேறு கருத்துல கொஞ்சம் மிக்க மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி ஹரி.